என் அன்பு குழந்தையே, இனி பயப்பட தேவையில்லை மகளே. பதற்றப்பட வேண்டாம், கலங்கி நிற்க வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடந்துள்ளது. இன்று நீ இதை நிதானமாக கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு. இனிமேலேனும் குழப்பங்கள் இல்லாமல் இரு. மனதையும் புத்தியையும் ஒரே நிலையில் வைத்துக்கொள். ஒரே நிலையில் இருந்தால்தான் உன்னுடைய வாழ்வில் ஏற்படும் இனிமையான மாறுதல்களை கூட உன்னால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள முடியும். இனி உன்னுடைய மனதில் பயம், கலக்கம், தேவையில்லாத சிந்தனைகள் என்று எதுவும் இருக்கக்கூடாது. எப்பொழுதும் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். நீ என்னுடைய மடியில் அமர்ந்திருக்கும் என்னுடைய பிள்ளை. உன்னை நான் எங்கனம் கீழே இறக்கி விடுவேன். இன்னும் சில நாட்களில் மாற்றத்தின் பிரமிப்பை நீ உணர்ந்து தெரிய போகின்றாய். உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் நீ எப்படி காத்து கொண்டிருந்தாயோ அது போலவே தான் என் பிள்ளையின் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை வாழும் அழகை பார்க்க நானும் ஆவலாக உள்ளேன். இன்னும் சிறிது காலம் காத்திரு, சிறிது காலம் பொறுத்துக்கொள். உலகத்தில் என்ன மாறினாலும் இந்த அப்பா கொடுக்கும் வாக்கு எப்போதும் மாறாது. இப்பொழுதும் கூறுகின்றேன், நீ வெற்றி பெறுவாய் என்றல்ல, நீ வெற்றி பெற்று விட்டாய் என்று. உன்னுடைய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் அதை அறிந்து மகிழ்வாய். உன்னுடைய கவலைகள் மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்வில் இருக்கும் சிக்கல்கள், பிரச்சனைகள் என்று அத்தனை துயரங்களும் விலகப் போகின்றது. படிப்படியாக முன்னேற்ற பாதையில் முன்னோக்கி செல்லப் போகின்றாய். அதுவரை என்னிடம் ஆத்மார்த்தமாக இணைந்திரு. இப்பொழுதும் நான் உன்னுடனே இருப்பதாக எண்ணிக்கொண்டு வா. நீ நடக்கும்போது உன்னுடனே நானும் நடந்து வருகின்றேன். நீ உறங்கும் போது என் மடியிலேயே தலை வைத்து உறங்குகின்றாய். தொடர்ந்து இவ்விதமாக எண்ணிக்கொண்டு வா. எல்லாமே எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன் என்று திடமாக நம்பு. அப்போது மிகுதியான பலனை நிச்சயம் நீ அடைவாய். என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் எல்லா இடமும் என்னுடைய ஆலயமே. இப்பொழுது நீ இருக்கும் அந்த இடத்திலேயே என்னை வணங்கு. நம்பிக்கையோடு அழைக்கும் போது சர்வ நிச்சயமாக வருவேன் என்று வாக்குறுதி கொடுத்துள்ளேன். இதோ இப்பொழுதும் கூட உன்னுடைய அருகாமையில் அமர்ந்து கொண்டுதான் உன்னுடைய முகத்தை பார்த்து கொண்டு உன்னுடைய கண்களோடு தான் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உணர்கின்றாயா? உன்னுடைய மனதில் இருக்கும் விஷயங்களை தான் நான் உன்னோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இது புரிந்தால் எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாக உறங்கு. நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று நீ என்னை தேர்ந்தெடுத்து நான் தான் முக்கியம், என் அப்பன்தான் எனக்கு முக்கியம் என்று வந்துள்ளாய் அல்லவா? இதோ உனக்கான பரிசை நான் கொடுக்கப் போகின்றேன். சந்தோஷமாகவே பெற்றுக்கொள். இன்று உன்னுடைய வாழ்வில் புது துவக்கம் என்பதை அறிவாயா குழந்தையே? முழுமையாகவே சொல்கின்றேன், மலர்த்த முகத்தோடே கேள். சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை தரம் உயரும். நீ எதிர்பார்த்தபடியான முன்னேற்றம் நிகழும். உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக, வெகு மாதங்களாக, வெகு வருடங்களாக நிறைவேறாமல் காத்திருக்கும் ஒரு காரியம் கைகூடி வருவதற்கான புது துவக்கம் இது. வீணாக வருத்தப்பட்டு கொண்டிருந்தால், வீணாக பயப்பட்டு கொண்டிருந்தால் உன்னுடைய வருத்தங்களும் கவலைகளும் விட்டொழித்துவிட்டு நீ சந்தோஷமாக இருக்கப் போகும் நாட்களின் துவக்கம் சர்வ நிச்சயமாக இதுவே மகளே. இது நாள் வரையில் முன்பு செய்த கர்ம வினையின் காரணமாக எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டு வந்தாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்கள் என்று நீ பட்ட துன்பங்களை சொல்ல வார்த்தைகளில்லை. உன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிப்பவன் நான் தானே. அதே போன்றுதான் உன்னுடைய வாழ்க்கை தரத்தையும் நான் நிர்ணயிக்கப் போகின்றேன். இது நாள் வரையில் பணப்பற்றாக்குறையில் துவண்டு போயிருந்தாய். நிலையான வருமானம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தாய். இனிமேல் காலங்கள் மாறப்போகின்றது, சூழ்நிலைகளும் மாறப்போகின்றது, காட்சிகளும் தலைகீழாக மாறப்போகின்றது. அடுத்தவர்களின் கையை எதிர்பார்த்து கொண்டிருந்த நீ இனி அனைவருக்கும் அள்ளி கொடுக்கும் கரங்களை பெறப்போகின்றாய். பணப்பற்றாக்குறை இல்லை என்ற வார்த்தைகள் கூட இனி உன்னுடைய நாவினில் எழாது. ஆம் மகளே, உன்னுடைய வருமானம் உயரும். உனக்கு வரவேண்டிய எல்லாமும் வந்து சேரும். இழுப்பறியாக இருந்த பல விஷயங்கள் உனக்கு சாதகமாக அமைந்து உனக்கு வரவேண்டிய செல்வம், பணவரவு அதிகரிக்கும். பணம் கொழுக்கும் நாட்களாகவே இனி அமையும். இத்தனை நாட்கள் நீ சந்தித்த மனிதர்கள் வேறு, நீ சந்தித்த சூழ்நிலையும் நீ சந்தித்த பிரச்சனைகளும் வேறு. மகனே, இனி நீ சந்திக்கப் போகும் ஒவ்வொன்றும் புதிதாக இருக்கும். நீ எதிர்பார்த்த எதிர்பாராத அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேரும். இது நாள் வரையில் ஏமாற்றங்களை மட்டுமே பார்த்த நீ இனி நீ நல்ல மாற்றங்களை காணத்தான் போகின்றாய். இது உனக்கான நாள் என்பதில் உறுதியாக இருக்கலாம். நிச்சயமாக உன்னுடைய மனம் குளிரும் பல நிகழ்வுகள் இனிவரும் நாட்களில் நடந்தேறும். இவையெல்லாம் சாத்தியமா அப்பா? இதையே தான் எல்லோருக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றுதானே நினைக்கின்றாய்? இதோ இன்று இப்போது இந்த வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த வாக்கு உனக்கானதே. உனக்கு சாதகமான நிகழ்வுகள் நிச்சயம் நடக்கப் போவதின் அறிகுறியாகத்தான் எனதிந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். துளியேனும் சந்தேகம் இல்லாமல் உற்சாகமாக இரு. எனது அருளோடு சகலமும் பெற்று வளமாக வாழ்வாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த ஒரு தீங்கும் வராமல் நான் பார்த்துக் கொள்வேன் என்று வாக்களித்திருக்கிறேன் அல்லவா? பிறகு எதற்காக உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னை வழிநடத்தி செல்வதற்காகவே உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். இல்லையே, நீ தைரியமாக இரு. உன்னுடைய பலத்தை சோதிக்கும் வகையில் உனக்கு ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடியெடுத்து வை. என்றுமே உனக்கு பக்க பலமாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய மன வலிமையோடு நீ எந்த ஒரு விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அது உனக்கு கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு மகளே. உன்னுடைய துக்க குப்பைகள் அனைத்தையும் மூட்டையாக கட்டி தூக்கி எறிந்துவிடு. இன்னும் 7 நாட்களில் அந்த குப்பைகள் அனைத்தையும் எரித்துவிட்டு சந்தோஷ கடலில் உன்னை மூழ்கடிக்க வந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பாதங்களை மட்டும் பற்றி கொண்டு 7 நாட்கள் மட்டும் பொறுமையாக காத்திரு என் மகளே. அதன் பிறகு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். மகளே, கலங்காதே. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு யாருக்காவது உதவி செய்யும் வாய்ப்பு கிடைத்தால் எந்த ஒரு காரண காரியங்களையும் எதிர்பார்க்காமல் அவர்களுக்கு உடனே உதவி செய்துவிடு. அவர்களுக்காக மட்டுமே நீ உதவி செய்ய முன்வந்தால் உனக்கான பல விஷயங்களை நான் உனக்காக நிறைவேற்றிக் கொடுப்பேன். மகனே, உன்னுடைய வாழ்க்கையில்